அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவர்கள் மீது உண்டாட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நாமெல்லாம் தினசரியாக ஒவ்வொரு தலைப்பிங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இலங்கை போலவே நமது மக்கா மதீனா இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவிலேயும் மிகப்பெரிய சூறாவளி காற்றுடனே ஆலங்கட்டி மழையான மிகப்பெரிய மழை பொழி பொழிந்து அல்லாஹுடைய கோப பார்வையா அல்லது அல்லாஹ்வுடைய சோதனையா தெரியல, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முடிய கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது மாதிரி உண்டான மழை வெள்ளத்திலிருந்து சீற்றங்களிலிருந்து உலகத்தை, குறிப்பாக சவுதி அரேபிய மக்களை, எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானா. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி அன் அன்திர கௌமக மின் கப்லி அன் யஅதியஹும் அஸாபுன் அலீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னah அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிறார். அல்லாஹுவே, எல்லோருடைய அனைத்து மக்களுடைய வேதனை அதாவை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய ரஹ்மானை. குறிப்பாக இலங்கை, சவுதி அரேபியா போன்ற இடங்களில் புயல் வெள்ளத்தினால பாதிப்பு ஏற்பட்டதிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்து அது மாதிரி உண்டான வெள்ள பிரளயம், சீற்றம், நெருப்பு போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து அல்லாஹுவே நீ சோதனை கொடுத்து விடாத ரஹ்மானே, எல்லோரையும் பாதுகாப்பு செய்வார் ரஹ்மானே. எல்லோரும் அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. ஏராளமான மக்கள் உம்ராக்கு சென்றிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய முக்கியமான இடமான சவுதி அரேபியா, மிக மக்கா மதீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து பிறந்து வாழ்ந்த தீனுடைய வேலை செஞ்ச சஹாபா பெருமக்கள்லாம் அடங்கியிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ந மா மதீனா மக்கா இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் சோதனை இல்லாமல் புயல் வெள்ளத்திலிருந்து அல்லாஹ் சீக்கிரமாக பாதிப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுடைய வேதனையிலிருந்து அதாபிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். எல்லோரும் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் உடைய வரலாறு நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ் வாழ்ந்த நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் தீனுக்காக வேண்டியே ஓய்ந்த மக்களுக்கு தீனுடைய வேலையை செஞ்சாங்க. தீனை ஏற்றுக்க முடியாத அந்த மக்கள் காரணமாக மிகப்பெரிய வேதனை கொடுத்து அதாபு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அதாபு தான் அந்த வெள்ள பிரளயம். அல்லாஹ் தஆலா தனிப்பட்ட சூறாவே குர்ஆன்ல அத்தியாயம் எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் சூரா நூஹ் சூரா சூ சூரா நூஹ் என்று சொல்லக்கூடிய தனி அத்தியாயமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கிட்டான். சூறாவா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அழகான வசனத்தை அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, இன்னா அர்சல்னா நூஹன் இலா கௌமிய அன்திர் கௌமக மின் கபலி அய்யத்தியும் அதாபுன் அலீம். நிச்சயமாக நாம் நூஹு அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சமூகத்திடம் நீர் உம் சமுதாயத்துக்கு நோவினையையும் வேதனையையும் அவர்கள் மீது வருவதற்கு முன்னால் அதை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய ஆரம்ப சூறாவுடைய ஆரம்பமே ஃபஸ்ட்டே எச்சரிக்கை நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கொடுக்கக்கூடிய அந்த அத்தியாயம். அல்லாஹ் சுப்ஹானஹு பல வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வெள்ள பிரளயத்தினுடைய சோதனைகள் வேதனைகள் மக்களை உலகத்தையே அழித்து கப்பல் உருவாக்கி ஜூதி மலையிலே அது போய் அது தங்கி மிகப்பெரிய கப்பலாகவும் எல்லா உயிரினங்களும் ஒன்று வர வச்சு அதில் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய அந்த மிகப்பெரிய சோதனை, மிகப்பெரிய உலகத்தை ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய வாரிசுகள் வந்த நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஏராளமான சிரமத்துக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தீன மறுப்பின் காரணமாக கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அழிவு, மிகப்பெரிய பாடம் இருக்குது மக்களுக்கு. அல்லாஹ்வை மறுக்கிறது, தீனை மறுக்கிறது. நாமெல்லாம் தீனை மறுத்து ஆடல்கள் பாடல்கள் மது அரைகுறை ஆடை பார்ப்பது கேலி, இந்த மாதிரி ஒரு பயமற்ற உலகத்திலே அதிகமான விபச்சாரம் போன்ற தவறான தப்பு ஹராமான வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய பாடம். அல்லாஹ்வுடைய வேதனை சோதனை யாராலும் தடுக்கவே முடியாது என்பதை பற்றி தான் இப்போ நம்ம எல்லாம் அறிந்து வர்றோம். இலங்கை இலங்கையில் பார்த்தோம் போன வாரத்தில் பத்து நாளுக்கு முன்னாடி ஊரையே இல்லாமல் காலியாக்கப்பட்ட மிகப்பெரிய கொடுமையான வெள்ள பிரளயம். எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அது இரநூறு பேர் போட்டிருக்காங்க. ஏராளமான குடும்பங்கள், ஏராளமான மக்களை நாடு தாண்டி அவங்களை வந்து பாதுகாப்பட்டு வேறொரு இடத்துக்கு மாற்றி அவங்களை குடியேற குடியேறி வைத்தது. அந்த ஊரையெல்லாம் நாசமாக்கி எவ்வளவு சிரமப்பட்டு அல்லோலப்பட்டு மிகப்பெரிய சோதனை பாதிக்கப்பட்டு அப்போ தான் அது சரியான முறையிலே அல்லாஹ் துவா சுபானத்தா துவா மூலமாக அந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து கொண்டான் இலங்கை மக்களை. ஏராளமான மக்கள், நம்மெல்லாம் ஏராளமான நேரத்தை துவா செஞ்சோம் இலங்கை மக்களுக்காக வேண்டி. அடுத்து அப்படியே அந்த அப்படியே அந்த புயல் சவுதி அரேபியாவில் ஜித்தாவில் ஏர்போர்ட்டில் போய் தாக்கியிருக்கு. அதே மாதிரி மழை. இன்னும் மக்கள் ஆச்சரியப்படுறாங்க, அந்த பாலைவனத்தில் எப்படி ஒரு இப்படி ஒரு வேகமான மழை.
இலங்கையில் பெய்யுது, கேரளா நம்ம தமிழ்நாட்டில் பெய்யுது, இடையில பெய்யுதுன்னா பிரச்சனை ப- பரவாயில்ல, நம்ம எல்லாம் சாதாரண வருஷம் வருஷம் அந்த புயலை பார்க்குறோம். ஆனால் சவுதி அரேபியாவில் எல்லாம் பூரா பாலைவனம். அந்த பாலைவனத்தையே இப்படி ஒரு மழையா சொல்கிறாங்க. அந்த மழை தண்ணி அப்படியே பூரா போகுது. எந்த பேப்பரு, மரம், செடி, கொடியெல்லாம் நம்ம நம்மளுடைய அந்த பார்ப்போம். ஆனால் அந்த தண்ணி அந்த தண்ணி சுத்தமாக போகுது. ஏன்னா சுத்தமான ஊராச்சா, நீட்டான ஊர், எந்த ஒரு கச்சடாவும் இல்லாத ஊராக இருக்கனால தண்ணி அப்படியே நல்ல கடல் தண்ணி மாதிரி போகுது. நான் வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஊர் உயிர் சேதம், வாகனங்கள் சேதம், எல்லாம் சேதம். ஜித்தாவில் ஏர்போர்ட்டினுடைய சேதமாக இருக்கிறது. இன்னும் அது பெயருக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது என்று அறிவிக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த புயலுடைய அந்த புயலுடைய சோ கொடுமையிலிருந்தும் பாதிப்பிலிருந்தும் சோதனையிலிருந்து அல்லாஹ் அந்த சவுதி மக்களை பாதுகாப்பு செய்வாயா. என்ன காரணம் என்று அந்த இமாம்களே எழுதுகின்றார்கள், இமாம்களே சொல்லுகின்றார்கள். இன்டர்நேஷ்னல் சர்வதேச திரைப்பட விழா ஆரம்பித்தாங்க ஜித்தாவில் ஏர்போர்ட், ஜித்தாவுடைய அந்த நா ஊரில். அந்த ஊரில் ஆரம்பித்ததுக்கு பின்னாடி தான் அரைகுறை ஆடை போட்டு மதுபானங்கள் கடைகள் திறக்கப்படுகிறது. சர்வதேச திரைப்பட விழா ஆரம்பித்து கோலாகலமாக அடுத்த பள்ளிவாசல்லாம் பாங்கோசி கேட்குது. பாங்கு சத்தம் கேட்டுக்கிட்டே ஆடல் பாடல்கள் தான் கூச்சமிட்டு ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஜித்தாவில் நடக்கப்பட்டது என்று கூட அவலமாக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய பத்துவா தான். இப்படி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஊரில் நாடில் இதுவரைக்கும் எந்த அரசரும் அந்த நாட்டை கண்ணியமான மரியாதையோடு பாதுகாத்து வந்த சவுதி அரேபியா மதுபானத்துக்கு தடை, அது மாதிரி விபச்சாரத்துக்கு தடை, ஆடல் பாடலுக்கு தடை, திரைப்படம் சினிமா சினிமா தியேட்டருக்கு தடை போட்ட அந்த நாடிலே இப்போ சமீபத்திலே எல்லாமே திறந்து விட்டப்பட்டு ஒரு வித்தியாசமான மது மது கடையெல்லாம் திறக்கப்பட்டு சர்வ திரைப்படமெல்லாம் விழாலாம் திறக்கப்பட்டு ஆடல்கள் பாடல்கள் இப்படி அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னு உள்ள ஒரு பத்துவால் தான் ஆளாயிருக்கிறாங்க என்று அந்த இமாமுகளை எழுதி வைக்கப்பட்ட செய்தி வெளியாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரியவன். அது எவ்வளவுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய அந்த அவங்க அந்த மக் அந்த சம்பவத்தில் நமக்கு தெரியும். அவங்க நமக்கு நமக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய படிப்பினை தந்திருக்கிறான். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத்து கொடுக்காம அந்த அந்த வெள்ளத்துல அல்லாஹ் அழிக்கப்பட்டான். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் மகனை அப்படியே ம பக்கத்துல இருந்து கூப்பிட்டாங்க, யா புனைய இருக்க, யா புனைய இருக்க, மகனே நீ கப்பலை ஏறு, நான் என்ன செய்வேன், நான் தப்பிச்சு விடுவேன் சொல்றாங்க, எழுதுகின்றார்கள். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த மகன் மகன் தப்பி தப்பிச்சிடலாம்னு சொல்லி பெரிய மலை மீது ஏறி நின்றா அந்த மலையை விட பத்து மடங்கு டபுளாக தண்ணி பாய்ந்து அடிச்சு சென்று செல்லு அழிக்கப்பட்டு விட்டது என்று எழுதுகின்றார்.
தண்ணி வருகின்றது. ஒப்பான தண்ணூர் அடுப்பிலிருந்தே நூஹ் நபியுடைய மனைவி சமைக்கக்கூடிய அந்த அடுப்பில் சமைக்கிறாங்க. அங்கிருந்து தண்ணி முதல்ல பொங்க ஆரம்பிச்சுதான். அடுப்பிலிருந்து வந்து பக்கத்துல வந்து வானத்திலிருந்து தண்ணி வந்து அடிக்கப்பட்ட நிலையில பல நாட்கள் அந்த கப்பல் தண்ணியிலே மிதக்கப்பட்டு ஊர் பூரா உலகம் பூராமே அழிக்கப்பட்டது என்று நம்ம வரலாறு தெரியுதுன்னு சொன்னா, அப்ப அல்லாஹ்வுடைய சோதனை கடுமை பாருங்க. எவ்வளவு பெரிய நபியுடைய குடும்பமா இருந்தாலும் மனைவிக்கு ஹிதாயத்து கொடுக்கல, பா பாதுகாப்பு கொடுக்கல, மகனுக்கு நூஹ் நபியுடைய மகனுக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லும் போது சவுதி அரேபியாவாக இருந்தாலும் சரி, மக்காவாக இருந்தாலும் சரி, மதீனா இருந்தாலும் சரி, எங்கிருந்தால் அல்லாஹ் பயந்து போடக்கூடிய வாழ்க்கையை தான் வாழணும். அல்லாஹ் ஒருபோதும் நம்ம அச்சமிட்டு நம்ம வாழக்கூடாது, பயமில்லாமல் வாழக்கூடாது. ஆனால் சமீப காலமாக சவுதியை பார்க்குறோம், திரைப்பட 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 சினிமா தியேட்டர்கள் திறப்பு விழா, மதுபானங்கள் திறப்பு விழா, ஆடல் பாடலுக்கு தலை விழா, இந்த மாதிரி உண்டான அது பக்கத்துல இல்லை, தூரமாக அவங்க வந்து அனுமதிக்கிறாங்க. மக்காவும் மதீனாவும் உள்ள அந்த இடத்துக்குள்ள இல்லை, கொஞ்சம் தூரமாக டவுனுகளில் சிட்டிகளில் ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் முன்னாடி உள்ள சவுதி அரசாங்கம் அரசர் எல்லாம் அந்த கட்டுப்பாடோடு இருந்த கட்டுப்பாட்டை விட மீறி நடக்கிறது காரணமாக ஒரு சோதனை கூட ஏற்படலாம். ஏன்னா இத்தனை வருஷமாக இந்த மாதிரி உண்டான ஒரு சோதனை வரவில்லை என்று சொல்லி எழுதுகின்றார்கள். இந்த மாதிரி உண்டான புயல் வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட சவுதி அரேபியா பாலைவனத்துல இவ்வளவு பெரிய தண்ணியா, அப்படியே கார்கள் நூறு இருநூறு கார்கள் தண்ணியில் அடிக்கப்பட்டு போய்விடுகிறது, வீடுகள் சேதமாகிறது, ஜித்தா ஏர்போர்ட் சேதமாகிறது, அப்படியே வெள்ளத்துல அப்படியே ரொம்பவும் கவலையா இருக்கிறதே. சற்று நேரத்துல அப்படியே உலகத்தையே ஸ்தம்பித்து விட்டதே, எல்லாம் அச்சப்பட்டு போய்விட்டாங்களே, எல்லோரும் அவங்களுக்கு அவனை துவா செய்கிறாங்களே. அப்படிப்பட்ட வேதனை சோதனை தான் அல்லாஹ் அல்லாஹ் அவனை பாதுகாப்பு செய்யணும். எங்கே அல்லாஹ்வுடைய வேதனை அல்லாஹ்வுடைய கோபப்பருவம் இறங்குதுன்னு சொல்ல முடியாது. சகோதரர்களே, ஈமான்தாரிகளே, எல்லோரும் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். கியாமத் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது, நாம் எல்லாம் பார்க்கிறோம். இன்னும் அருமையான அடுத்த வா அடுத்த ஒரு வாரத்துல ரஜபு, ஷாபா, ரமதான் நம்மளை தேடி வருகிறது. நம்ம எல்லாம் அழகான முறையை அல்லாஹ்வுக்கு நெருங்கக்கூடியவங்களாக, ஐவரை தொழக்கூடியவங்க, குர்ஆன் ஓதக்கூடியவங்க, அந்த அச்ச அச்சமான வாழ்க்கை எல்லா முஸ்லீம்களும் ஒன்றுபட்டு யோசனை செஞ்சு இந்த மாதிரியான புயல் சீற்றங்களிலிருந்து, வே- வேதனை, அதான் திடீர் மரணங்களிலிருந்து, ஆக்சிடென்ட்களிலிருந்து, எல்லா விதமான அபகடங்களிலிருந்து நாம் எல்லாம் பயந்து வாழ வேண்டும். இன்னும் அல்லாஹ்வுடைய மௌத்து கரடிக்கு பக்கத்திலே இருக்குது. ஒவ்வொருவர்களுக்கும் மௌத்து அல்லாஹ் நம்மளை எப்போ வச்சிருக்கான்னு சொல்ல முடியாது. சோதனைகள் நம்ம பார்ப்பதை விட நம்முடைய ஒவ்வொருவருடைய மௌத்து எப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த நிமிஷத்துல, எந்த இடத்துல, எந்த நேரத்துல சொல்ல முடியாத ஒரு நம்ம அல்லாஹ்வுடைய எப்படி நம்ம வச்சிருக்கோம் பொழுது நம்ம எப்படி அவனுடைய பய அவனுடைய அவனுடைய பயமில்லாமல் நடக்க முடியும்? அவனுடைய பயத்தோடும் அவனுடைய ஆதரவோடும் தொழுது ஹிதாயத்தோடு நல்ல முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு நம்மெல்லாம் விளங்கி அல்லாஹ்வை அச்சப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தருவானாக. அந்த மாதிரி உண்டான புயல் இருந்து சவுதி போன்ற அது மாதிரி இலங்கை போன்ற நாடுகள் இருந்தெல்லாம் அந்த புயல் மழை வெள்ளத்திலிருந்து அல்லாஹ் பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் எல்லா மக்களும் உதவி செய்கின்றார்கள். துவா செய்கிற எல்லா அவங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கத்தும் ரஹமத்தும் அல்லாஹ் தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.